ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமத் வரவரமுனே நம. ஸ்ரீ வானமகாத்ரி முனிபியோ நம. ஸ்ரீ நம. ஸ்ரீதராய நம. நாம் எல்லோரும் இந்த பூமண்டலத்திலே வாழ்கிறோம். பூமியை சூரியன் உதயாஸ்தமனம் மூலம் நமக்கு வெளிச்சத்தையும் இருட்டையும் தரான். அதில் சூரியனுடைய வழியை அயனம் என்று அழைப்பார்கள். அதாவது தட்சிணாயனம், உத்தராயணம். தெற்க பார்த்து போகும்போது தட்சிணாயனம் என்றும், வடக்கு போகும்போது உத்தராயணம் என்றும் அழைப்பார்கள். அதில் தட்சிணாயனத்தில் எல்லோரும் அவரவர்களுடைய உழைப்பை காட்டுவார்கள். உத்தராயணத்தில் அந்த உழைப்பால் ஏற்பட்ட பயனை அடைவார்கள். அதைத்தான் தைப்பொங்கல் என்று நாம் எல்லோரும் கொண்டாடுகிறோம். அன்றைய தினம் வயல்கள் முழு கொண்டு அறுவடையாய் பெரிய தோப்பு துறவு கொண்டு பலித்து கைகூடக்கூடிய நாள். அன்றைய தினம் சூரியனுக்கு அர்ப்பணித்து தானும் கண்டுகளித்து தன்னுடைய உற்றார் வினர்களும் உறவினர்களும் கண்டுகளிக்கிறது வழக்கம். காரணம் என்னவென்றால், இந்த பூமண்டலம் நவக்கிரகங்கள் கைக்குள்ள ஆட்டி படைக்கப்படுகிறது. அது நவக்கிரகங்களுக்கு தலைவன் சூரியன். அதனால் சூரியனுக்கு நாம் கொடுக்கிற மரியாதை அவனுடைய அனுக்கிரகத்தால் நம் எல்லோருக்கும் வந்து சேருங்கிற ஒரு பெரிய ஒரு தத்துவத்தை தைப்பொங்கலை நம்ம இந்து மதம் நன்றாக கொண்டாடுகிறது. சூரியன்கிறது இந்துக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா மதத்தவர்களுக்கும் பொதுவானவன். இந்து மதத்துடைய கொள்கையை சுயநலம் கிடையாது, எல்லோருக்கும் பொதுவான மதம் அது. அது இந்து மதம்னு நாம் அழைக்கிறோம், உண்மையில் அது இந்து மதம் இல்லை, சனாதன தர்மம்னு பேர். அது எல்லோ தேசத்துக்கும் அது ஒத்து வரும். ஏனென்றால் சூரியன் பொது தேவதை, அவன் இல்லாமல் எந்த காரியமும் நடக்காது. அவன் எந்த மதத்தவராக இருந்தாலும் சரிதான். அப்பேற்பட்ட நாளை உத்தராயணங்கிறது வடக்க நோக்கி போகிற நாளை உத்தர அயனம், வடக்கே மார்க்கம் அர்த்தம். அயனம்னா வழின்னு அர்த்தம். வடக்கு நோக்கி போக்கிற வழியை உத்தராயணம் என்று. இதை தைப்பொங்கல் அன்னைக்கு, தை மாத பிறப்பு அன்னைக்கு குறிப்பாக இந்துக்கள் எல்லாரும் கொண்டாடி தன்னுடைய உற்றார் உணவு எல்லோரும் சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய நாள் இது. ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. இதிலிருந்து தான் எப்பேற்பட்ட பண விரயமானாலும் சரி, எப்பேற்பட்ட கட்டப்பட்டாலும் சரி, இந்த பலனடையறச்ச எல்லாம் மறந்துடுவார். தாம் பட்ட கட்டம், தன்னுடைய பொருள் நட்டம் எல்லாத்தையும் மறந்துடுவார். பலன் சித்திச்சு போறதுக்கு போர்க்க அதில் அப்பேற்பட்ட ஒரு நன்னாள் பொங்கல் திருவிழா. அதை நம் இன்றைய உலகத்தில் பிரகடனம் பண்ணக்கூடிய வழிகள் பல. அதில் நம் சங்கரா டிவி மூலம் இந்த வாழ்த்தை எல்லோருக்கும் ஒலிபரப்பி எல்லோருக்கும் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய அளவுக்கு செய்கிற இந்நபருக்கு அடியனுடைய தலையல்லால் கைமாறினேங்கிற வாழ்த்துக்கள். அடியனுடைய இஷ்ட தேவதை சிவனமுங்கா கோதா சமேத தேவநாய பெருமாள் திருவடிகளில் அநேக கோடி மங்களாசாசனம் மூலம் தெரிவிக்கிறார். சுபம். ஏத்தகரங்கள் எதிர்வங்கி மீதளிப்ப மாத்தாதே வால்சரியம் வள்ளல் பெரும்பதிக்கள் ஆத்தப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊத்தமுடைய ஆய் பெரியாய் உலகினில் தோத்தமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாத்தாது வந்தன் அடி வலியுன் வாசற்கண் ஆத்தாது வந்த அடிமுனி மாபோலே போத்தியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரும்பாவாய். ரொம்ப செழிப்பை காட்டக்கூடிய அந்த பாசுரம். இதிலிருந்து நாடு செழிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் அடியேன் அந்த பாசுரம் மூலம் அடியனுக்கு ஒன்றும் தெரியாட்டாலும் ஆண்டாளுடைய கிருபையினால் அந்த பாசுரம் மூலம் அடியனுடைய அருளுரையை வெளியிடுகிறேன்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.